பொக்கிஷத்தால் பொலிவு. இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கின்றோம். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை. 2 கொரிந்தியர் 4:7-8. அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தில் தனது திருப்பணியை பற்றி சிலர் கேள்வி எழுப்பிய சூழலில் அவரது திருப்பணி கிறிஸ்துவை சார்ந்ததல்ல என்றும் முழுக்க முழுக்க மனித முயற்சியே என்றும் இதனால் பவுலின் திருப்பணிகள் அதிக அளவில் பெரிய வெற்றி அடையவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இக்குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கவே பவுல் இந்த வார்த்தைகளை கூறுகிறார். பவுல் தமது திருப்பணியை கடவுளுக்கும் மனிதருக்கும் முன்பாக பயபக்தியோடும் உண்மையோடும் செய்வதாகவும் இத்திருப்பணியில் கிறிஸ்துவே கடவுள் என்று பறைசாற்றவும் தன்னை கிறிஸ்துவின் ஊழியராக கருதுவதாகவும் கூறுகிறார். இயேசு கிறிஸ்து கடவுளின் மகன் என்பதனை யூதருக்கும் பிற இனத்தவருக்கும் எடுத்துரைக்கும் இத்திருப்பணியே விலையேறப்பெற்ற பொக்கிஷமாக பவுல் காண்கிறார். எளிதில் உடைந்து போகக்கூடிய மண்பாண்டங்களில் இப்பொக்கிஷங்கள் வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த மண்பாண்டங்களால் பொக்கிஷத்தின் விலைமதிப்பை குறைக்க முடியாது. கடவுளின் திருப்பணியாளர்கள் கிறிஸ்து என்னும் பொக்கிஷத்தை சுமக்கும் மண்பாண்டங்கள் போல எப்போதும் உடைக்கப்படவும் எந்நேரத்திலும் நொறுக்கப்படவும் சவால்களை சந்திக்கவும் கிறிஸ்துவின் நற்செய்தி என்னும் பொக்கிஷத்தை சுமக்கவும் பாதுகாக்கவும் அதன் மகிமையை ஏற்ற நேரத்தில் வெளிப்படுத்த ஆயத்தமாயிருக்கும் அழைப்பை பெற்றவர்கள். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.